ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுல இருந்து இப்போ வரைக்குமே திமுக வந்து இந்திய எதிர்ப்புல வந்து தீவிரமா இருந்துகிட்டு வராங்க.
ம் ம்
அவங்களுக்கு அடுத்து வந்து திராவிட கட்சிகளும் அந்த விஷயத்தை வந்து தீவிரமா கடைபிடிச்சிட்டு வராங்க. உங்க பார்வையில வந்து இது சரியா? இந்தி வந்து தமிழ்நாட்டுல வந்து திணிக்கப்படுதா?
ஆக்சுவலி இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுல பெரிய போராட்டம் பண்ணாங்க திமுக இந்திக்கு எதிர்ப்பு. ஆனால் அவங்க தான் இந்தி எதிர்ப்பை வந்து ஆரம்பிச்சாங்களான்னா கிடையாது. ராஜாஜியே சொன்னார், இங்கிலீஷ் எவர் ஹிந்தி நெவர் அப்படின்னு அவர் ஆரம்பிச்சாரு. பட் அன்னைக்கு சொன்னது காரணம், நம்ம தமிழ்நா அப்பதான் வந்து சுதந்திரம் அடைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக நாடு முன்னேறிட்டு வந்துட்டு இருக்கு. அதனால கிராமத்து மக்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து முதல்ல தாய்மொழியே வரட்டும், அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் ஆண்டதுனால ஆங்கிலத்தை தவிர்க்க முடியாத ஒரு மொழியாக கம்யூனிகேஷன் லாங்குவேஜாக இருந்ததுனால அதை பண்ணார். பட் அதுக்கப்புறம் அதை வந்து பார்த்துக்கிட்டு இது இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரங்க அதை ஆரம்பித்தாங்க. பட் நீங்கள் சொன்ன மாதிரி இன்ன வரைக்கும் அதில் வீரியமாக இருக்காங்கன்னா, ஒரு உண்மையிலேயே ஹிந்தி வேண்டாம் தமிழை ரொம்ப வளர்ப்போம் அப்படிங்கிறதுக்காகலாம் கிடையாது. ஒரு வைராக்கியமாக இருக்காங்க, அவ்வளோதான். அந்த வைராக்கியம் வந்து தேவையா தேவையற்றதா தான் நம்ம பார்க்கணும். ஹிந்தி தேவையா தேவையில்லையாங்கிறத தேவைக்கு முன்னாடி திமுக இதை செய்யறது சரியா சரியில்லையா அப்படின்னு. திமுகவுக்கு இதுக்கு தகுதியே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே ஹிந்தி தெரியும், அந்த மாதிரி இருக்கு. சரி, அந்த டாபிக் விட்டுருவோம். இப்போ ஹிந்தி தமிழகத்துக்கு தேவையா இல்லையா அப்படின்னு திமுக காரங்க என்ன சொல்றாங்கன்னா, திமுக அதோடைய கூட இருந்த கட்சிகள் நீங்க சொன்ன மாதிரி அதிமுகவுக்கு எல்லாமே வந்து சொல்றாங்க தமிழகத்துக்கு தேவையில்லைன்னு. தமிழகத்துக்கு தேவையில்லையா இல்லை பண வசதி இல்லாதவங்களுக்கு தேவையில்லையா அப்படிங்கிறத. ஏன்னா தமிழகத்துல எல்லாம் வந்துச்சு. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஆயிரத்தி எழுநூத்தி இருபது சிபிஎஸ்சி ஸ்கூல் இங்கே இருக்கு. இதே நீங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுல பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி தொண்ணூறு தான் இருந்துச்சு. இப்போ கிட்டத்தட்ட நாலு மடங்கு ஆயிடுச்சு. அது அப்படியான ஆயிடுச்சு. இது ஸோ சிபிஎஸ்சி ஸ்கூல் எங்கே பார்த்தாலும் பரவி போச்சு. அதில் எல்லாத்துலேயுமே மும்மொழி கொள்கைகள் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கேந்திரா வித்யாலயமும் சிபிஎஸ்சி தான் வரும், அதுலேயும் இருக்குது. அப்புறம் மெட்ரிக் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லையும் ஹிந்தி இருக்குது. அதனால வந்து ஹிந்தியை வந்து தவிர்க்க முடியாது. இவங்க யாருக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, பண வசதியும் தாய் தந்தையர்கள் படிக்காம இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய குழந்தைகளுக்கு மட்டும் ஹிந்தி வேண்டாம்னு சொல்றாங்க. இது சரியா தவறா அப்படின்னு மக்கள், பொதுமக்கள் தான் சொல்லணும். என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், அரசாங்க பள்ளிக்கூடத்துல போயிட்டு ஒரு ரெஃபரண்டம்னு சொல்லுவாங்க, ஒரு வாக்கெடுப்புன்னு சொல்லுவாங்க. அரசாங்க பள்ளிக்கூடத்துல போயிட்டு நீங்க எந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸும் பண்ணாம, ஏன்னா அந்த ஓட்டுக்கு வந்து காசு கொடுத்து பின்பக்கமா அந்த பேக் ஒர்க்லாம் பண்ணி வாக்கு வாங்குறாங்க இல்லையா. நான் திராவிட கட்சிகள் எல்லாத்தையும் தான் சொல்றேன், திமுக மட்டும் சொல்லல, அதிமுக எல்லாத்தையுமே. அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாம அங்க படிக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட போயிட்டு இவங்க உங்களுக்கு ஹிந்தி தேவையா இல்லை மூன்றாவது மொழி தேவையா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதோடைய வாக்கெடுப்போட சதவீதத்தை பற்றி நீங்க சொல்லலாம். ஏன்னா இப்போ வந்து போராட்டம் பண்றவங்க எல்லாமே அரசியல் கட்சிக்காரர் தான் பண்றாங்க, பொதுமக்கள் யாருமே பண்ணல, அது கண்டுக்கவும் இல்லை. இது வந்து ஏமாத்து வேலை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நல்லாவே தெரியுது. ஸோ ஹிந்திங்கிறது மிக மிக அவசியம். மிந்திலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம இந்திய மொழியை விட்டுருவோம், நார்மல் ஒரு வாழ்க்கைக்கு ஒரு பார்ட்டர் அப்படின்னு சொல்லியிருக்கோம், அதாவது பண்டமாற்று முறை அப்படின்னு இருக்கோம். நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து நெல் விளைக்கிற, அவர் வந்து கோதுமை போடுறாரு, இன்னொருத்தருக்கு பருப்பு போடுறாங்கன்னா நாம் அரிசியை கொடுத்து பருப்பை வாங்கிப்போம், பருப்பை கொடுத்துட்டு அப்புறம் கோதுமை வாங்கிப்போம். இந்த மாதிரி பல பொருட்கள் பண்ட மாற்று முறை பண்ணதுனால தான் வாழ்வாதாரம் பண்ண முடிஞ்சே தவிர, நான் அரிசியை வச்சே சாப்பிட்டுட்டு பொழைக்கிறேன்னா அதை வந்து எந்த அளவுக்கு ஏற்றுக்க முடியும். அதே மாதிரி தான் மொழியும். நான் என் மொழி இருக்குன்னா உங்கள் மொழி ஒன்றும் அழிய போகிறது கிடையாது. நம்ம மொழி தாய்மொழியை, தமிழ் மொழியை வெரி பர்டிகுலர் நீங்கள் அழிக்கவே முடியாது, புரியுதுங்களா? ஸோ குழந்தைகள் அப்படி வேண்டாம்னு அவங்க சொல்கிறாங்கன்னா தமிழகம் முழுக்க எந்த பள்ளிக்கூடத்துலையுமே மூன்றாவது மொழி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம பரவாயில்ல, சரி ஏதோ அதுவுமே தப்பு தான், பட் அந்த மாதிரி ஒரு பாரபட்சம் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொன்னோம். பட் இப்போ பாரபட்சத்தோட இருக்காங்க. இதே அரசாங்க ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா வேறு மொழி, தமிழ் அல்லாத மொழிகள் தெலுங்கு. இப்போ வேலூர் மாவட்டத்தை எடுத்துங்க, கிட்டத்தட்ட நாற்பது பள்ளிக்கூடத்தில் வந்து தெலுங்கு தான், தமிழே இல்லை, தெலுங்கு தான். அப்புறம் உருது இருக்குது, தமிழே இல்லை. அப்போ எப்படி அதை ஒத்துக்கிறீங்க? அப்புறம் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பள்ளிக்கூடங்களையுமே அரசாங்க பள்ளிக்கூடம் மும்மொழி இருக்க தான் செய்யுது. தமிழ் எடுத்துக்கோ, தெலுங்கு ப படிக்கிறவங்க, தெலுங்கு தெரிஞ்சவங்க, தாய்மொழியாக இருக்கவங்க தெலுங்கு படிக்கலாம் அப்படின்னு. அப்போ அவங்களுக்கு எங்கேருந்து இப்போ, ஏன்னா இவங்க ஆசிரியர் கிடைக்காது அப்படிங்கிறாங்க. ஆசிரியர் அவங்களுக்கு எப்படி கிடைச்சது? தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இதெல்லாம் இருக்குது. அதனால இது முழுக்க முழுக்க திமுக செய்யக்கூடிய ஒரு அயோக்கியத்தனம் கூட நான் சொல்லுவேன். கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துவேன், அயோக்கியத்தனங்கள் தான் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்க வீட்டில் இருக்க எல்லாமே ஹிந்தி படிச்சிருக்காங்க, ஏழைகள் மட்டும் படிக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. திமுக நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல ஹிந்தி மும்மொழி இருக்குது, ஆனால் திருப்பி இங்கே ஏழைகள் படிக்கக்கூடாதுங்கிறாங்க. இப்போ நீங்கள் யாரை ஏமாத்துறீங்க? இதுக்கு ஒரு வழி கண்டுபிடிக்கணும்னா அரசாங்க பள்ளிக்கூடத்தை, நான் சொன்ன மாதிரி அரசாங்க பள்ளிக்கூடத்துக்கு சேர்ந்து அங்கே இருக்க அனைத்து மாணவர்களையும் உங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் தனிமையை கேட்டு பாருங்க. உங்களுக்கு எல்லாருமே எங்கள் நாங்கள் வந்து மூணாவது ஒரு மொழி கற்றுக்கணும் அப்படின்னு. ஏன்னா எப்போயுமே இந்த குழந்தைகளா இருக்கப்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ அறிவு கொடுங்க, அவங்களுக்கு மண்டையில் ஏறும். வயசாகி போச்சு, எனக்கு தேவைன்னா ஹிந்தி படிச்சுக்கிறேன், நான் குஜராத் போகிறேன், இல்லை டெல்லி போகிறேன், பாம்பே போகிறேன், அப்போ ஹிந்தி படிச்சுக்கிறேன்னு சொன்னால் அப்போ நாற்பது வயசு ஆகிடும், முப்பது வயசு ஆகிடும், படிக்க முடியாது. சின்ன வயசுலேயே நீங்கள் ஃபீடு பண்ணாதான் அவங்களுக்கு நல்ல ஒரு, எவ்வளோ நீங்கள் வேணாலும் கொடுக்கலாம், பத்து மணி கூட கொடுக்க சொல்லலாம், ப கற்றுப்பாங்க. அதனால் வந்து ஹிந்தி மட்டும் கிடையாது, மூன்றாவது மொழி. இப்போ மத்திய அரசாங்கம் வந்து இந்திய கம்பல்சரின்னு சொல்லவே இல்லை, மூன்றாவது மொழி இருக்கணும் அப்படிங்குது. அதனால் கற்றுக்கிறது நல்லது. இனி இனி இனிமேலும் ஒரு அறிவுகட்டத்தனமான ஒரு செயலை செய்யக்கூடாதுங்கிற நம்ம தாழ்மையோட கேட்டுக்கிறோம். ஏங்க மொத்தம் எத்தனைங்க? ஆமாம், இந்தியாவில் அத்தனை இருபத்தி ஒன்பது மாநிலம் இருக்குது, ஒன்பது டெரிட்டரி இருக்குது, எல்லா இடத்துலையும் மும்மொழி இருக்குது. நீங்கள் ஹிந்தி ஹிந்தி திரும்பி சொல்ல வேண்டாம், ஹிந்தின்னு தனிப்பட்ட மொழியை அவங்க சொல்லவே இல்லை, மும்மொழின்னு தான் சொல்கிறாங்க. மற்ற மாநில அத்தனையிலுமே இருக்குது, எல்லாருமே படிக்கிறாங்க. ஒரே மாநிலத்திலே இருந்து வாழணும்னு நினைக்க முடியாது, மற்ற மாநிலத்துக்கு ஒருத்தர் போதான் செய்ய முடியும். ஆர்மியில் வேலை செய்கிறாங்க, அங்கே போனீங்கன்னா மக்கள் தே ஹிந்தி தெரியணும். அதில் மட்டும் இல்லை, இந்தியா நீங்கள் இதை சொன்னதுனால நான் சொல்கிறேன், நான் திமுக திராவிட கட்சிகள், நான் வந்து எங்கே பார்த்தாலும் ட்ராவல் பண்ணுறதுனால நான் பார்க்குறேன். நான் இது ஒரு மொழி வேண்டாம், ஹிந்தி வேண்டாம்னு சொல்லி பண்ணதை எவ்வளோ துரோகம் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம சொல்லுவோம். இப்போது நம்மளாம் பிரயாணம் பண்ணியிருக்கோம் விமானத்தில், பண்ணால் அதில் அங்கே வந்து ஹேர் ஹோஸ்டஸ் இருப்பாங்க. அது எவ்வளோ வந்து ஒரு மதிப்புக்குரிய ஒரு ப பதவி, எவ்வளோ ஒரு ஒரு பெண்ணு வந்து ஒரு ப ப பத்தாவது படித்தா போதும் ஹேர் ரோஸ்டருக்கு நீங்கள் தகுதி, அதுக்கான ட்ரைனிங் எடுத்தால் போதும். அந்த ஹேர் ரோஸ்டர் பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளோ வசதிகள், எங்கெங்கே வெளிநாட்டுக்கு போகலாம், அங்கங்கே ஹோட்டலில் பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்க வைப்பாங்க, நல்ல சேலரி அவங்களுக்கு எல்லாமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தமிழ் இருக்க பெண்களுக்கு அதுக்கான வாய்ப்பே கிடையாது. காரணம் ஹிந்தி தெரியாது, ஒன்லி தமிழ் இங்கிலீஷ் மட்டும் வச்சுட்டு இருந்தால் அதை பண்ண முடியாது, புரியுதுங்களா? ஸோ இங்கிலீஷோட இன்னொரு மொழி நேஷனல் லாங்குவேஜ் வேணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஹிந்தி வேணும். இதனால ஹேர் ரோஸ்டருக்கான நம்முடைய பெண்களுக்கான வாய்ப்பு சுத்தமாக அழிக்கப்பட்டு விட்டது. இதுதான் நம்ம வந்து சொல்ல முடியும். அதனால தமிழ் தமிழ் சொல்லிட்டு நீங்கள் செய்த இந்த துரோகம் வந்து கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. இதுதான் என்னுடைய மக்களுக்கு புரியக்கூடிய லெவலில் நான் சொல்லணும்னா இதுதான். எல்லாருமே பாட்டிருப்போம், எல்லாமே பிரயாணம் பண்ணியிருப்போம். பார்த்தீங்கன்னா ஏரோப்ளைன் ஏறினோம்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, we our air hostess, our crew members will speak English, Hindi, Bengali, Gujarati அப்படின்னு சொல்லுவாங்க, தெலுங்கு அப்படிம்பாங்க. ஆனால் தமிழ் சொல்லவே மாட்டாங்க. காரணம் அந்த மாதிரி யாரும் ஏர் ஹோஸ்டஸும் இல்லை. அதனால் தமிழ்நாட்டு பெண்களுக்கு செய்த ஒரு பெரிய அநீதி அப்படின்னு ஹிந்தி படிக்காதனால திமுகவால் கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய அநீதி அப்படின்னு சொல்லலாம்.
ஹிந்தி வந்து பக்கத்து மாநிலங்களான ஆந்திராவாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், ஏன் இங்கே இருக்கிற கேரளாவில் கூட அங்கே இருக்கிற மாணவர்கள் வந்து விருப்பத்தின் பேரில் படிக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் இவ்வளோ எதிர்ப்பு வருது ஹிந்தி மேலே?
அங்கேயும் விருப்பத்தில் கிடையாதுங்க. அங்கே வந்து அரசாங்கமே கொடுத்துருக்குங்க. இவங்க அரசாங்கமே கொடுத்துருக்கு பள்ளிக்கூடத்தில் படிக்கணும் அப்படின்ட்டு. இவ்வளோ பேசின ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறுல திமுக தானேங்க வந்து இதை வந்து மத்திய அரசோட சேர்த்துச்சு, கன்கரன்சி லிஸ்ட்ல சேர்த்தது. சேர்க்காம இருந்திருக்கலாம்ல. அப்போ அப்போதான் நீங்க இந்தி எதிர்ப்பு பண்ணியிருக்கீங்க. அறுபத்தொன்பதுல பிரம்மாண்டமா பண்ணியிருக்கீங்க. எழுபத்தாறுல நீங்களே போய் அங்கே மத்திய அரசு அதை அதை என்ன சொல்றது கன்கரன்சி லிஸ்ட்ல லிஸ்ட்ல வந்து தமிழ்நாடு எஜுகேஷன் சேர்த்துட்டீங்க. ஏன் சேர்த்தீங்க? அன்னைக்கு எமர்ஜென்சி, நீ ஒத்துக்கலைன்னா உன்னை உன்னை உள்ள தூக்கி போட்டு அடிச்சிருப்பா இந்திரா காந்தி அடிச்சிருப்பாங்க அப்படிங்கிற பயத்துல ஒத்துக்கிட்டீங்க. எப்படி இங்கே தமிழர்களுக்கு வந்து ப தமக்கு பதவி போயிடும் அப்படிங்கிறதுக்காக ஈழத்துல எவ்வளோ பெரிய பெரிய துரோகம் பண்ணீங்களோ அதே மாதிரி தான் மொழிக்கு துரோகம் பண்ணிட்டீங்க, தமிழகத்துக்கு துரோகம் பண்ணிட்டீங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வசதிக்காகவே பண்ணிட்டு போயிட்டீங்க. ஸோ ஒன்றும் அங்கே கன்கரன்ஸ் லிஸ்ட்டை நீங்கள் சேர்த்துடக்கூடாது. அப்போ யார் காந்தி செல்வன் சொல்லி நினைக்கிறேன் நான், அப்போ மினிஸ்டரு. ஸோ அவர் போய் கையெழுத்து போட்டு வந்துட்டாரு, நாங்கள் வந்து கன்கரன்ஸ் லிஸ்ட்டை பண்ணோம்னா. சரி அதான் சேர்த்தீங்க, பணம் வருது. இப்போ நீங்கள் பணத்தையும் வாங்கிப்பீங்க, மூணில் ரெண்டு பங்கு நீங்கள் வாங்கிக்கிறீங்க. வாங்கிட்டு சொல்கிறத கேட்க மாட்டேன் அப்படிங்கிறீங்க. அவங்க சொல்கிறது யாருக்காக சொல்கிறீங்க? குழந்தைகளுக்காக சொல்கிறாங்க, அதையும் கேட்க மாட்டேங்கிறீங்க. அதே மாதிரி பள்ளிக்கூடத்தை வந்து நாங்கள் இங்கே இருக்க சிபிஎஸ்சி ஸ்கூல் மாதிரி ஒவ்வொரு ஸ்கூலையும் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க, அதுவும் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க நாடகமே தவிர அவங்க உண்மையிலே அது கிடையாது.
கனிமொழிக்கு நல்லா ஹிந்தி தெரியும். அந்த ஏர்போர்ட்ல ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்க என்ன சொன்னாங்க, ஏர்போர்ட்டில் போயிட்டு ஆம் ஹிந்தி நை மாலுமே, எனக்கு ஹிந்தி தெரியாது அப்படிங்கிறாங்க. இது நாடகமா இல்லையா? எல்லாருக்குமே தெரியும், டிஆர் பாலுக்கு தெரியும், எல்லாருக்குமே ஹிந்தி தெரியும். ஆனால் இவங்க நாடகம் ஆடுறது மொத்தத்தில் இவங்க வந்து யாரை இவங்க பண்ணுற அநியா அநியாயத்துக்கு பாதிக்கிறது யாருன்னா கிராம மக்களும் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய பசங்களும் தான் பாதிக்கிறாங்க.
தீவிர இந்தி எதிர்ப்பை திமுக வந்து கையில் எடுக்கிறதுக்கான முக்கிய காரணம் என்ன?
ஓட்டு வாக்கு வங்கி, வேற என்ன வாக்கு வங்கி தான், வேற எதுவுமே கிடையாது. வெறும் சிம்பிளாக சொல்லிட்டு போயிடலாம், இதை வச்சு வாக்கு வங்கி வாங்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் இது அத்தனையும் பண்ணது எல்லாமே நீட்டு கையெழுத்து போட்டது திமுக, ஸ்டேட்டு லிஸ்ட்ல இருந்த எஜுகேஷனை வந்து கன்கரன்ஸ் லிஸ்ட்ல போட்டது கையெழுத்து போட்டது திமுக. நம்ம சொல்லணும் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம் எல்லாத்தையுமே. ஸோ அதனால வந்து திமுக வந்து இனியும் தமிழகத்தில் நீடிக்கும் என்றால் தமிழகம் இருக்காது. அதுதான் இங்கே நம்ம பல செய்திகளை வந்து நம்ம சொல்லியிருக்கோம், பல விஷயங்களை பற்றி பேசியிருக்கோம். அதில் இது ஒரு முக்கியமான இன்னைக்கு தேவையான ஒரு செய்திக்கு என்னை கூப்பிட்டு என்னை அழைச்சதுக்கு மிக்க மிக்க நன்றி. வணக்கம்.